1853ஆம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு நாளில், அதாவது டிசம்பர் 25ஆம் நாள் பிறந்தேன். என் அப்பா ஜெரால்டு ஆலன், அம்மா ஆண்டோனியா பிங்க. என் உடன் பிறந்தவர்கள் Matthew Cornelius, Anna Cornelius, Gerald Christopher. எனக்கு 9 வயது இருக்கும்போது என் அப்பாவும் அம்மாவும் இறந்துவிட்டனர். தொடக்க கல்வியை வாஸ்பிக் பள்ளியில் படித்து 14வது வயதில் ஜெஸ்டல் மறைமாவட்ட இளங்குரு மடத்தில் சேர்ந்து இலக்கியம் பயின்றேன். ஹாரனிலுள்ள குருமடத்தில் இறையியல் பயின்று 1878ஆம் ஆண்டு குரு பட்டம் பெற்றேன். கிபி 1881இல் தமிழ்நாட்டில் சென்னையிலுள்ள வேப்பேரியில் புனித பெலவேந்திரர் ஆலய பங்கு குருவாக பணியாற்றிய போது அச்சமுதாயத்தில் பஞ்சம இன மக்கள் ஒடுக்கப்படுவதையும் நசுக்கப்படுவதையும் கண்டு மனம் நொந்தேன். Hello children, God bless you. Very good morning. Are you all going to school?
Good morning, Father. Thank you for your blessings. Yes, we are going to school.
Okay, study well. Have a great day.
Thank you, Father.
Muniyamma, இங்கு வா.
கும்புறேன் சாமி. சொல்லுங்க சாமி, எதுக்காக கூப்பிட்டீங்க? தம்பி பாப்பாவை தூங்க வைக்கணும். அப்பா, அம்மா, அண்ணன் காலையிலே வேலைக்கு போயிட்டாங்க. ஏன் கூப்பிட்டீங்க?
மாதா தெருவில் என்ன ஒரே பாட்டு சத்தம்?
அதுவா சாமி, அதான் அந்த குப்பனுக்கும் கொளஞ்சிக்கும் கண்ணாலும் அதான் சாமி ஒரே பாட்டு சத்தம்.
என்னது, இவ்வளவு சின்ன வயசிலா? எவ்வளவு எடுத்து சொல்லியும் இந்த ஜனங்க கேட்க மாட்டேன்றாங்களே. ஆமாம், உங்கள் அம்மா அப்பா என்னை வந்து பார்க்கணும்னு சொன்னாங்களே, என்ன விஷயம்? எப்போ வருவாங்க?
அதுவா சாமி, சின்ன அண்ணனுக்கு ஏதாச்சும் வேலை வாங்கி தர முடியுமான்னு கேட்க வரணும்னு பேசிக்கிட்டாங்க. சாமி சாமி, எனக்கும் ஏதாச்சும் ஒரு வேலை வாங்கி தாங்களேன், நானும் நல்லா செய்வேன்.
நோ my child, நீ படிக்கலாமே. அதோ பார், ரோஸ், ஜோ, எட்வின், ஆண்ட்ரு எல்லாம் ஸ்கூலுக்கு போய் படிக்கிறாங்க. அவங்களுக்கும் உன் வயது தானே. இது வேலை பார்க்கிற வயசு இல்லை. போ, ஸ்கூலுக்கு போய் நாலு எழுத்து படிக்கணும்.
எனக்கு அந்த கொடுப்புனெல்லாம் இல்லை சாமி. ரோஸ், ஜோ, எட்வின், ஆண்ட்ரூ அவங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க. எங்கள் வீட்டில் அப்பா, அம்மா, அண்ணன் எல்லாரும் வேலைக்கு போனாதான் நாங்கள் 3 வேளை கஞ்சி குடிக்க முடியும். நானும் படிக்க போயிட்டா என் தம்பியை யார் பார்த்துக்குவா?
வணக்கம் ஃபாதர்.
யாருமா நீ?
ஃபாதர், நான் தான் பேச்சியம்மா.
பேச்சியம்மாவா நீ? அடையாளமே தெரியலையே. ஏம்மா ஸ்கூல் போகாம என்ன செய்யற?
ஸ்கூலா? ஃபாதர், எனக்கு வீட்டு வேலை அதிகமாக இருக்குது. பாத்திரம் தேய்க்கணும், வீடு பெருக்கணும், துணி துவைக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது.
அம்மா எங்கம்மா?
அம்மா வேலைக்கு போயிட்டாங்க ஃபாதர்.
ஆங்கிலோ இந்தியன் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே எத்தனை சுமை. ஒரு பெண் தன் தம்பியை பார்த்துக்கணும்னு சொல்கிறா, ஒரு பெண் வீட்டு வேலை செய்யணும்னு சொல்கிறா.
சாமி, உங்களை பார்க்க 10வது வீட்டு பொண்ணு தாயும் அவங்க பொண்ணும் வந்திருக்காங்க.
உள்ளே வர சொல்லுங்க. வாங்க. என்ன என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
கும்பிட்றேன் சாமி. இவன் தான் என் மக கருத்தம்மா. இவ புருஷன் அதான் என் மருமகன் விட்டாமிராசு கிட்ட வேலை பார்க்குறான். வாங்கின கடனை அடைக்க பரம்பரை பரம்பரையாக அவங்க தாத்தா பாட்டி காலத்தில் இருந்து அங்கேயே வேலை பார்க்குறான். இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் வேலை பார்க்கணுமோ தெரியலை. ஒரே கஷ்டமாக இருக்குது சாமி.
உங்க மகள் தன் கையில் பொம்மை வச்சு விளையாடுற வயசில் தன் குழந்தைய வச்சிருக்கா. ஏன் இந்த நிலை? இவ்வளவு சின்ன வயசில் இந்த கருத்தம்மாவும் ஏன் கஷ்டப்படணும்? இந்த வயசுலேயே குடும்ப பாரத்தை சுமக்கணுமா? அவளே ஒரு குழந்தை, அவளுக்கு ஒரு குழந்தையா?
படிக்க வேண்டிய வயசில் 4 எழுத்து படிச்சிருந்தா அந்த மிராசுவை இவ கேள்வி கேட்டிருப்பா.
நாங்கள் எப்படி சாமி படிக்க முடியும்? எங்களை இந்த சமூகம் ஒதுக்கி வச்சிருக்கே. எப்படியாவது அவர்கிட்ட இருந்து என் மருமகனையும் அவங்க குடும்பத்தையும் மீட்டு கொடுங்க சாமி, உங்களுக்கு புண்ணியமாக போகும்.
கவலைப்படாதீங்க, என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன்.
இந்த ஃபாதருக்கு வேற வேலையே இல்லை. நீதி நேர்மை நியாயம்னு பேசுவார். பார்த்த வேலைக்கு கூலி கேட்குறாங்க, கணக்கு கேட்குறாங்க. பயம் விட்டு போச்சு இந்த ஜனங்களுக்கு. எவ்வளவு திமிரு இருந்தால் என்னையே கணக்கு கேட்பானுங்க. இந்த ஜனங்களுக்கெல்லாம் அந்த ஃபாதர் கொடுக்குற தைரியம். சாப்பாடு கூலி கொடுக்காம 10 நாள் பட்டினி போட்டால் தான் அடங்குவானுங்க. 4 எழுத்து படித்தா அவ்வளவுதான். இவங்களை எப்பவும் நமக்கு அடிமையாக தான் வச்சிருக்கணும்.
ஐயா, உங்களை பார்க்க சாமியார் வந்திருக்காரு.
ஐயோ, இவருக்கு வேற வேலையே இல்லை. உரிமைக்கு குரல் கொடுக்குறேன்னு வந்துருவாரு. நான் இல்லைன்னு சொல்லு போ. அதுக்குள்ள நானும் 4 பேரை கூட்டிட்டு வருகிறேன்.
4 பேர் என்ன, 40 பேரை கூட கூப்பிடுங்க. நான் கேட்கிற கேள்வி ஒன்றுதான். ஏன் ஏழை மக்களின் வயிற்றில் அடிக்கிறீங்க? உழைப்புக்கேற்ற கூலி கொடுங்க. அவங்களும் மனிதர்கள்தான், மிருகம் இல்லை. உங்களுக்கு இருக்கிற ஆஸ்திக்கு தலைமுறை தலைமுறையாக உட்கார்ந்து சாப்பிடலாம். பாமர ஏழை மக்களை ஏன் வாட்டி வதைக்கிறீங்க? நியாயமான கூலி கொடுங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க. நீங்கள் பார்க்க தான் போறீங்க. தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இந்த பஞ்சம இன மக்களை, குறிப்பாக பெண் குழந்தைகளை நன்கு படிக்க வைத்து சமுதாயத்தில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். நான் வரேன். சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட இந்த பஞ்சம இன மக்களுக்கு நாம் ஏதாவது செய்தாகணும்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம். வாங்க ராசம்மா, ரோசம்மா, அந்தோணியம்மா.
ஃபாதர், நீங்க இந்த பஞ்சம இன மக்களை படிக்க வைக்க ஆசைப்படுறீங்க. நாங்களும் சமுதாயத்தில் இம்மக்களை படிக்க வச்சு நல்ல நிலைக்கு கொண்டு வர ஆசைப்படுறோம்.
ஆமா ஃபாதர், நாங்கள் துறவற வாழ்வில் சேர்ந்து இம்மக்களுக்கு சேவை செய்ய முழு சம்மதம் தெரிவிக்கிறோம்.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி. புனித வளனாரின் பிரான்சிஸ்கு சபையாக தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பெண்களுக்கு கல்வி, பெண் விடுதலையை நோக்கி என்றும் சபையின் குறிக்கோளாக அமைந்து செயல்பட வாழ்த்துகிறேன்.